ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவை பாப்பம்பட்டியிலேருந்து வெறும் ரெண்டரை கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க இது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரணி ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டே முக்கால் சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க இது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உள்ள சீட் போட்ட வீடுங்க, சிமெண்ட் சீட் போட்ட வீடுங்க, கிழக்க பார்த்த வீடுங்க. இந்த வீட்டுக்கு வழித்தடம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க, இதுதான் வழித்தடம். இது பார்த்தீங்கன்னா சைட் ரோடு வந்துடுதுங்க, காங்கிரீட் ரோடுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்துடுதுங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. தார் ரோடுக்கு பக்கத்தாலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. சு சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த வீட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதாங்க வழித்தடம். அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன், பார்த்துக்குங்க. முன்னாடி போகணுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கார் நிறுத்துகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க மேலே. நெக்ஸ்ட் உள்ளே போகிறோம். உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க சைஸில் ஒரு ரூமுங்க. மேலே சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கிச்சனுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் எல்லாமே கொடுத்து நீட்டாக வச்சுருக்காங்க. மேலே சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா சிங்க் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் இருக்குங்க. நெக்ஸ்ட் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வருதுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலே சீட் போட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனுங்க. ஒன் பிஹெச்கேங்க இது. வீடும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான இடத்துல அமைஞ்ச வீடுங்க இது. மெயினாக பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டிக்கு பக்கத்தால், அதாவது டவுனுக்கு பக்கத்தாலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க, மோட்டரும் வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்துடுதுங்க. ஸோ ஒரு ஃபேமிலி குடியிருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான வீடுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டவுனுக்கு பக்கத்தாலேயே அமைஞ்ச வீடுங்க. பல்லடம் டு கொச்சின் பைபாஸுக்கு பக்கத்தாலேயே ரெண்டரை கிலோமீட்டர் டிஃபரன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் இருக்குங்க டிடிசிபி சைட்டுக்குள்ளே. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்தும் கூட பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.